chennai உயர்நீதிமன்றத்தின் தற்காலிக தலைமை நீதிபதி திரு ராஜேஷ்குமார் அகர்வால் அவர்களே, இந்திய தலைநகரம் டெல்லி உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக பணியாற்றிக் கொண்டிருக்கும் எனது அன்பு சகோதரர் திரு முருகேசன் அவர்களே, மேடையில் அமர்ந்துள்ள உயர்நீதிமன்ற நீதியரசர்களே, எங்கள் முன்னால் அமர்ந்துள்ள இந்த chennai உயர்நீதிமன்ற நீதியரசர்களே, மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய சீனியர் வழக்கறிஞர்கள் திரு TR மணி, திரு ஆர் கிருஷ்ணமூர்த்தி, திரு ஆர் காந்தி, திரு TV Ramanujam மற்றும் இங்கே குழுமியுள்ள அனைத்து சீனியர் வழக்கறிஞர்கள், மற்ற வழக்கறிஞர்களே, வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் திரு ஜி மோகனகிருஷ்ணன் அவர்களே, பெண் வழக்கறிஞர் சங்க அவர்களே, இந்த உங்கள் பத்திரிகையில் tamilnadu advocates clerk association என்று போட்டிருப்பதால் தற்காலிகமாக நான் அதை அட்வொகேட் கிளர்க் அசோசியேஷன் என்று சொல்கிறேன். அதனுடைய தலைவர் திரு வெங்கடேஸ்வர ராவ் அவர்களே மற்றும் அந்த குழுமத்தைச் சேர்ந்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் இந்த விழாவில் பங்கு கொண்டு
போட்டோகிராஃப் ஒரு தொல்லை தாங்க.
உரையாற்ற என்னை அழைத்ததற்கு நான் முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு முன் பேசிய எனது மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய நண்பர் திரு நீதியரசர் கலிஃபுல்லாவை போலவோ திரு முருகேசனை போலவோ என்னால் அவ்வளவு நன்றாக தமிழில் பேச முடியாது. உங்களையெல்லாம் விட்டு பிரிந்து கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் ஆகிவிட்டது. 6 மாதம் பஞ்சாப் அண்ட் ஹரியானா நீதிமன்றத்திலும் கிட்டத்தட்ட 6 ஆண்டுகளாக டெல்லியில் உள்ள உச்ச நீதிமன்றத்தில் பணியாற்றிக் கொண்டிருக்கும் பொழுது நான் தாய்மொழியை மறந்துவிட்டேன் என்று சொல்ல மாட்டேன். என்னுடைய அலுவல் காரணமாக அந்த உங்களுடன் எளிதாக உரையாடக்கூடிய திறமை கொஞ்சம் குறைந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும்.
இங்கே திரு TR மணி அவர்கள் பேசிய போது பெஞ்ச் கிளர்க்கு பற்றி சொன்னார்கள். அதற்கப்புறம்தான் நீதியரசர் திரு கலிஃபுல்லா அவர்கள் office மேனேஜர், அதாவது அலுவலக மேலாளர் என்று குறிப்பிட்டால் நல்லா மிகவும் நன்றாயிருக்கும் என்று சொன்னார்கள். நான் கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொள்கிறேன். இனிமேல் அட்வொகேட்ஸ் கிளர்க் அசோசியேஷன் என்பதை, அட்வொகேட் கிளர்க்ஸ் என்பதை office மேனேஜர், அதாவது அலுவலக மேலாளர் என்று நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். அதற்கு ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் நான் உங்களிடத்தில் வைக்கிறேன். நான் இங்கே வந்து பேச வருவதற்கு முன் சில குறிப்புகளை தெரிந்து கொண்டேன். அதன் பிரகாரம் உங்களுடைய தற்போதைய சங்கம் 1968ஆம் ஆண்டு சொசைட்டிஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் 1860 என்ற சட்டத்தின் மூலம் ஒரு ரிஜிஸ்டர்டு சொசைட்டியாக பதிவு செய்யப்பட்டுள்ளதாக நான் தெரிந்து கொண்டேன். Court master, we never deviate without any, I mean, suppose if the court master says some information to us, we normally agree. அந்த கோர்ட்டை பொறுத்தவரையில் கோர்ட் மாஸ்டர் என்ன சொல்லுகிறாரோ அதுதான் அந்த கோர்ட் ஹாலுக்குள் கட்டுப்பட வேண்டும். ஸோ கோர்ட் மாஸ்டர் என்பதை போல உங்களுக்கு office மேனேஜர், அலுவலக மேலாளர் என்று நீதியரசர் இப்ராஹிம் கலிஃபுல்லா அவர்கள் பெயரிட்டதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். கண்டிப்பாக நடைமுறைக்கு வரும் என்றும் அடுத்த முறை உங்களிடம் சந்திக்கும் பொழுது அது வர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். எந்த நேரம் எந்த உதவி வேணும், எந்த நம்பரிங் கிளார்க் என்ன டவுட் வேணாலும் கேளுங்க, எல்லாம் இந்த ரெண்டு கோட்டு பாக்கெட்ல இருக்குன்னு இன்றைக்கும் சொல்லுகிறேன் பெருமையாக. நமது உயர் நீதிமன்றத்தில் ஒரிஜினல் சைடில் ஒரு ஒரிஜினல் சைட் சூட் எப்படி பதிவு செய்வது, டெஸ்டமெண்டரி சூட் எப்படி பதிவு செய்வது, எலெக்ஷன் பெட்டிஷன் எப்படி ஒரிஜினல் சைட் ரிஜிஸ்ட்ராரிடம் நேரில் கொடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் நான் தெரிந்து கொண்டது நிறைய அலுவலக மேலாளர்கள், அட்வொகேட் குமாஸ்தாக்கள் மூலம்தான். நீங்கள் ஒரிஜினல் சைடு ரூலை படித்திருந்தாலும் எலெக்ஷன் ரூல்ஸை படித்திருந்தாலும் அவர்கள் அனுபவத்தில் இதையெல்லாம் எடுத்து சொல்லி அதன் மூலம் நானெல்லாம் பலன் பெற்றிருக்கிறேன்.
Being part of a judicial system, the Clerks Association gains, நான் ஆரம்பத்திலேயே சொல்லினேன், நீங்கள் சொசைட்டிஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்டில் பிரகாரம் இந்த office மேனேஜரை மாற்றும் வரை கிளர்க் அசோசியேஷன் என்று கூறலாம், தவறில்லை. The Clerk Association gains a higher pedestal than other associations. Since 1968, the Tamilnadu Advocate Clerks Association has been functioning as a registered society under the Societies Registration Act 1860. This association is unique as most states in the country do not have a separate body solely devoted to welfare of the clerks. The clerks are the backbones of the legal system.